வணக்கம் கல்லை வணங்குகிறார்கள் என்று கேலியும் கிண்டலும் செய்யும் அனைவருக்கும் இது சமர்ப்பணம் பிரதிஷ்டைக்கு பின் கற் கடவுளாவது எப்படி ஆகம சாஸ்திரத்தின் அற்புதம் கருங்கல் ஒன்று சிற்பமாவது சாதாரண விஷயம் அல்ல கல்லை தேர்ந்தெடுப்பதில் தொடங்கி கட்சிப்பம் உருவாவது வரை ஏகப்பட்ட சாஸ்திரங்களை முன்னோர்கள் உருவாக்கி வைத்துள்ளார்கள் சிலைக்கே ஏகப்பட்ட விதிகள் என்றால் வழிபடக்கூடிய மூலவராக உருவாகும் கட்சிப்பம் வடித்தவுடன் அப்படியே கொண்டு போய் பிரதிஷ்டை செய்துவிட முடியாது அறிவியலும் ஆன்மீகமும் பின்னிப்பிணைந்து பல வழிமுறைகளை கடைபிடித்து சிலைக்கு கடவுள் கடாட்சத்தை ஏற்றுகிறார்கள் கல் ஒன்று கடவுளாக மாறும் வழிமுறையை தான் இங்கு காணவிருக்கிறோம் சிலைகளை ஸ்தாபிக்கும் அந்த தெய்வீக வழிமுறைகளை பற்றி கீர்த்திவர்மன் ஸ்தபதி அவர்கள் கூறும்போது சாஸ்திரம் ஆகம விதிகளின்படி உருவாகும் கடவுள் சிலைகள் முதலில் சுத்தம் செய்யப்பட்டு ஒரு நல்ல நாளில் ஜலவாசத்தில் வைக்கப்படுகிறது அதாவது மூன்று புண்ணிய நதிகளின் நீரையும் முக்கிய தீர்த்தங்களின் நீரையும் கடவுள் சிலை எந்த தளத்தில் வைக்கப்பட போகிறதோ அந்த தீர்த்தத்தையும் சேர்த்து புதிதாக உருவாக்கப்பட்ட சிலையை ஒரு மண்டலம் அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் அமிழ்த்தி வைக்க வேண்டும் இருக்கும் சிலை குளிர்ந்து உருவாகும் படி நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கும் சிலையில் ஏதேனும் ஓட்டைகள் வெள்ளிய பிளவுகள் இருந்தால் நீர் அதனுள் விடும் நுழையும் நீர் குமிழிகளை வெளியே விடும் இதனால் அந்த சிலை பின்னமான சிலை என்றும் அது வழிபடத் தக்கது அல்ல என்றும் கண்டுபிடித்து விடலாம் இதனால் குறைபட்ட சிலையை வணங்கும் குற்றம் தடுக்கப்படுகிறது குறைபட்ட சிலையை பிரதிஷ்டை செய்வது என்பது அந்த ஊருக்கும் மக்களுக்கும் பெரும் கேட்டை உருவாக்கிவிடும் அதை ஆரம்ப நிலையிலேயே தடுத்து விடும் வழிமுறை ஜலவாசம் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீரில் ஊறிய சிலையை எடுத்து அடுத்ததாக தானிய வாசத்தில் வைக்கிறார்கள் அதாவது சிலை மூழ்கும் அளவுக்கு நவதானியங்களை கொட்டி வைக்கிறார்கள் இதுவே தானிய வாசம் இதுவும் நாப்பத்தெட்டு நாட்கள் தான் நவ தானியங்களோடு நவரத்தினங்கள் பொன் வெள்ளி மற்றும் செம்பு காசுகள் யாவும் சேர்த்தே இந்த வாசம் நடத்தப்படுகிறது ஏன் நவரத்தினங்கள் பொட்காசுகள் என்றால் மன்னராட்சியின் போது உருவாக்கப்பட்ட சிலைகள் மொத்தம் ஆறு வாசத்தில் இருக்க வைக்கப்பட்டதாம் ஜலவாசம் தானிய வாசம் பின்னர் நவரத்தினங்களில் மூழ்க வைக்கும் ரத்னவாசம் பின்னர் பொட்காசுகளில் மூழ்க வைக்கும் தனவாசம் பின்னர் வஸ்திர வாசம் அதில் பட்டாடைகளில் அந்த கடவுள் சிலை வாசம் செய்யும் இறுதியாக சயன வாசத்தில் கடவுள் சிலை வைக்கப்படும் அதாவது ஹம்ச மஞ்சம் எனப்படும் அன்னத்தின் சிறகுகளால் ஆன படுக்கையில் மான் தோல் விரித்து அதன் மீது கடவுள் சிலை வைக்கப்பட்டு பாதுகாக்கப்படும் இது இந்த ஆறு வாசமும் நாற்பத்தி எட்டு நாட்களாக மொத்தம் இருநூத்தி எண்பத்தி எட்டு நாட்கள் வைக்கப்படும் இப்போது ரத்தினங்கள் பொற்காசுகள் புளித்தோல் எல்லாம் சாத்தியமில்லை என்பதால் ஜலவாசம் எனினும் பொற்காசுகளும் நவரத்தினமும் என்ற அளவு சேர்க்கப்படுகிறது சரி ஏன் இந்த தானியவாசம் என்றுதானே கேட்கிறீர்கள் நீரில் ஊறி ஏதாவது ஓட்டை விரிசல் இருந்தால் காட்டும் ஜலவாசம் தாண்டியும் ஏதேனும் குற்றம் குறை சிலையில் இருந்தால் அதை தானியவாசம் சுட்டிக்காட்டிவிடும் நவதானியத்தில் இருந்து வெளியாகும் வெவ்வேறு விதமான வெப்பம் சிலையை தாக்கும் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த வெப்பத்தில் இருக்கும் சிலையில் ஏதேனும் வலிமையற்ற பகுதியில் இருந்தால் அவை உடைந்துவிடும் தேரை போன்ற பாதிப்பு கொண்ட சிலை என்றால் இந்த வாசத்தில் உடைந்து சிலையின் குற்றத்தை காட்டி கொடுத்து விடும் அதாவது ஜலவாசம் தானிய வாசத்தில் சிலைகளின் குற்றம் குறைகள் தெரிந்து தெரிந்துவிடும் அதை போலதான் ரத்தின வாசத்தில் நவகிரகங்களின் அம்சமான நவரத்தினங்களின் குணங்களை சிலைகள் அதுபோலவே தன வஸ்திர சயன வாசத்தில் இருக்கும் சிலைகள் தெய்வ அதிர்வினை பெற்று விளங்கும் ஆறு மண்டல வாசமும் முடிந்து தயாராகும் தெய்வ சிலைகளின் கண்கள் பிரதிஷ்டை செய்ய போகும் இரண்டு நாளுக்கு முன்னர்தான் தான் திறக்கப்படும் என்றார் தெய்வ சிலைகளை பிரதிஷ்டை செய்யும் முறையை பற்றி சுந்தரேச சர்மா சிவாச்சாரியார் அவர்கள் கூறும்போது இன்றும் தெய்வ சிலைகள் வடிக்கப்பட்ட பின்னர் அவை ஒரு நாளில் ஜலவாசம் தானியவாசம் எனும் அறிவியல் முறையிலான ஐதீகப்படி வைத்து குளிர் உஷ்ணம் இவற்றால் பாதிக்கப்படாத நிலையை சிலைகளுக்கு கொண்டு வருவார்கள் இதனால் அப்பலுக்கு இல்லாத சிலை உருவாகிறது அதன் பிறகு ஏழு நாட்கள் வரை புஷ்பாதி வாசத்தில் சிலையை வைக்கிறார்கள் பல்வேறு விதமான நறுமண மலர்களில் சிலை இருக்கும்போது அந்த சிலைக்கு வாசம் மட்டுமில்லாது அந்த மலர்களின் சத்தும் ஊறி மூலிகை சத்தினை பெறுகிறது புஷ்பாதி வாசத்துக்கு பிறகு கண்களை திறக்கும் நிகழ்வுக்கு முன்பாக அந்த தெய்வ சிலை வாசத்தில் வைக்கப்படுகிறது நல்ல மஞ்சத்தில் தலையணை உள்ளிட்ட வசதிகளோடு வைத்து விடுகிறார்கள் இந்த வாசத்தில் சிலையின் கிடைமட்ட வடிவம் சோதிக்கப்படுகிறது இத்தனைக்கு பிறகுதான் கண் திறக்கும் புனித நிகழ்ச்சி நடக்கிறது தகுந்த பூஜைக்கு பிறகு தலைமை கிழக்கே பார்த்து கடவுள் சிலையை ஸ்தபதியால் கருவிழி திறக்கப்படுகிறது அதன் பிறகே அந்த தெய்வ சிலைக்கு முழுமையான அழகு வருகிறது பின்னர் கும்பாபிஷேகத்தின் போது தொடர்ந்து நடந்த யாகசாலை பூஜையின் போது வைக்கப்பட்ட புனித நீர் காப்பு கயிறு போன்ற பல்வேறு புனித பொருட்களால் சுவாமிக்கு தெய்வீக தன்மை ஊட்டப்படுகிறது ஸ்பரிசவாதி என்னும் இந்த கடைசி வாசத்தில் சுவாமிகளின் நவ துவாரங்களுக்கான மந்திரம் ஓதப்பட்டு மின்காந்த சக்தி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் அந்த சிலைக்கு அளிக்கப்பட்டு முழுமையான கடவுளாக மாற்றி அமைக்கப்படுகிறது இந்த காரியத்தை கருவறையில் பிரதான ஆச்சாரியார் செய்து வைப்பார் கல்லிலிருந்து வடிக்கப்பட்ட சிலை இவ்வாறு பல்வேறு அறிவியல் ஆன்மீக வழிமுறைகளின்படிதான் அருள்மிக்க கடவுளாக மாறுகிறது என்கிறார் கல்லை வடித்து பொதுவில் வைத்தால் அது சிலை அதுவே இத்தனை இத்தனை புனித வழிகளால் மேம்படுத்தப்பட்டால்தான் அது நாம் வணங்கும் கடவுளாக மாறுகிறது மனிதனும் அப்படித்தான் பல்வேறு பக்குவங்களை அடைந்ததால் தான் அவனும் வணங்கத்தக்கவனாக மாறுவான் என்பதைதான் இந்த வழிமுறைகள் காட்டுகின்றன நன்றி